என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். மாவீரனின் விசித்திரப்பாவை நாவல் பகுதி 9. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாலு சந்திரன் இருவரும் தன்னை ஏதோ ஒரு கதாநாயகன் போல் பார்ப்பதை கண்ட தனுஷ், என்ன ரெண்டு பேரும் என்ன அப்படி பாக்குறீங்க? கம்பீரமாக மார்பை விரித்து நடந்து வருபவனை ஒருவித ஆராதனையோடு பார்த்தபடி நடந்து வந்த பாலு சந்திரன், சார், சினிமா எல்லாம் பார்க்கும்போது இந்த ஹீரோக்களை ரொம்ப மிகைப்படுத்தி காட்டுற மாதிரி தோணும். ஆனா இங்க எங்க கண் முன்னாடியே அப்படி ஒரு காட்சி அரங்கேறி இருக்கே, இது கனவா நனவா? சந்திரன் கேட்டான். கனவில்ல, ஆனா நான் நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு ஹீரோவும் கிடையாது. எதிரில் ஒரு அநியாயம் நடக்கும்போது அந்த அநியாயத்தை எதிர்க்கணும், தடுக்கணும்னு நம்ம எல்லார் மனசும் நினைக்கும். அந்த மனசுதான் நிஜ ஹீரோ. அதோட சக்தியை யாராலையும் அளவிட முடியாது. உண்மைக்கு துணை நிற்கும் போது அதோடைய பலம் பன்மடங்காகும். ஒரு துணிச்சல் நம்ம ரத்தத்துல கலந்து உடல் எல்லாம் பரவுற மாதிரி தோணும். அதுக்கு பிறகு நம்ம செய்யற எந்த செயலும் நம்மள ஒரு ஹீரோவா மாத்தும். எனக்குள்ள மட்டும் இல்ல, இந்த சக்தி எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. சார், நீங்க சொல்றது என்னவோ சரிதான். ஆனா நீங்க கராத்தே கும்ஃபு எல்லாம் கத்து வச்சிருக்கீங்க. அதனாலதானே உங்களால இந்த அளவு வீரமா அந்த சிங்கங்களை எதிர்த்து போராட முடிஞ்சது. இந்த மாதிரி எங்களால எல்லாம் போராட முடியும்னு எனக்கு தோணல சார். பாலு கூற, அது எனக்கு இப்ப துணையா இருந்தது பாலு, மத்தபடி என்னுடைய வீரத்தோட ரகசியம் அது கிடையாது. சார், உங்க உடம்புல எல்லாம் காயம், சட்டை கூட கிழிஞ்சிருக்கு. சந்திரன் கூற, என்றவன் அமைதியாக நடக்க திடீரென மரம் செடிகளின் இடையிலிருந்து ஒரு கூட்டம் காட்டு யானைகள் வந்து அவர்கள் முன் நின்று அவர்களை அச்சுறுத்தியது. பாலு சந்திரன் இருவரும் தனுஷின் பின்னால் ஒளிந்து கொள்ள நெருங்கி வந்த காட்டு யானைகளை பாய்ந்து அங்கு வந்த ஆரண்யா கரத்தை உயர்த்தி நில்லு என்று அதிகாரத்தோடு கூறி தடுத்து நிறுத்தியதும் யானைகள் அவள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு அப்படியே நின்று விட்டன. தனுஷ், பாலு, சந்திரன் மூவரும் அவளை வியப்போடு பார்க்க, எப்படி ஆரண்யா காட்டு யானைகளை உன்னால கட்டுப்படுத்த முடியுது? தனுஷ் கேட்டான். காட்டு யானைகளை மட்டும் இல்ல, இந்த காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் கட்டுப்படுத்துற ஒரு சக்தி எனக்கு இருக்கு. அது என்னுடைய குரு கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டது. சரி, அதை விடுங்க. என்ன தைரியத்துல இப்படி தன்னந்தனியா காட்டு வழியா வீட்டுக்கு போக முடிவு பண்ணீங்க? காட்டு விலங்குகளுடைய தாக்குதலுக்கு ஆளாக மாட்டீங்கன்னு எப்படி நினைக்கிறீங்க? உங்க வீரத்தை நீங்க அந்த அளவு நம்புனீங்கன்னா அதை விட முட்டாள்தனம் இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது. இப்ப மட்டும் நான் இங்க வராட்டி என்ன ஆகி இருக்கும்? சிங்கத்துக்கிட்ட இருந்து ஆருத்ராவை காப்பாத்தி என்னையும் காப்பாத்திக்கிட்ட மாதிரி இந்த இடத்துல வீரத்தை இல்ல விவேகத்தை பயன்படுத்தி என்னையும் காப்பாத்திக்கிட்டு என் கூட இருக்கிற இவங்க ரெண்டு பேரையும் நான் கண்டிப்பா காப்பாத்தி இருப்பேன். அவனது பதிலை கேட்டு ஆரண்யா முகம் ஒளி இழந்தது. சரி, அதை விடு. வனவிலங்குகளை கட்டுப்படுத்துற சக்தி உனக்கு இருக்குன்னு நீ சொன்னது உண்மையா? அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் தனுஷ்? என்னுடைய சக்தியை நீங்களும் பாத்தீங்களே? பார்த்தேன். அப்படி இருக்க இங்க எனக்கு உதவின நீ ஏன் கூண்டுக்குள்ள புகுந்து ஆருத்ராவை காப்பாத்த முயற்சி பண்ண எனக்கு உதவல? தப்பான ஒருத்திக்காக நீங்க துணை நிற்கும் போது என்னால எப்படி தனுஷ் உங்களுக்கு உதவ முடியும்? அது கோயில் பூசாரிக்கும் பேச்சுக்கும் நான் செய்யற அநியாயம். அப்படின்னா அந்த அநியாயத்தை செஞ்ச எனக்கு கடவுள் கொடுத்த தண்டனையா நினைச்சு இப்ப காட்டு யானைகள் என்னை தாக்க வரும்போது தடுக்காம இருந்திருக்கலாமே, ஏன் தடுத்த? அவளால் பேச முடியவில்லை. அவளை பார்த்து பொருள்பட சிரித்தவன், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு இல்லையா என்றான். ஆமா தனுஷ், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் கண்டிப்பா இருக்கு. இந்த ஊர் உங்களை மாவீரன்னு புகழணும்னு எனக்கு ஆசை. அதனாலதான் கூண்டுக்குள்ள புகுந்து உங்களுக்கு உதவல. அப்படின்னா அந்த சிங்கங்களை நீ எந்த விதத்திலையும் கட்டுப்படுத்தலையா? யோசித்தவள், உங்க மேல இருந்த பாசத்துல உங்களை தாக்க வந்த சிங்கங்களை கட்டுப்படுத்த முயற்சி செஞ்சேன். ஆனா என்னால கட்டுப்படுத்த முடியல. இந்த வார்த்தை அவனை உண்மையிலேயே வியக்க வைத்தது. ஏன் உன்னால கட்டுப்படுத்த முடியல? ஒருத்தரால ஒரே நேரத்துல ரெண்டு விதத்துல விலங்குகளை கட்டுப்படுத்த முடியாது. அதுவும் எதிர்மறையான ரெண்டு கட்டுப்பாட்டை வனவிலங்குகள் மேல நம்மால செலுத்த முடியாது. சட்டென்று புரிந்து கொண்டவன், ஒருத்தரை தாக்க வைக்கவும் இன்னொருத்தரை காக்கவும் உன்னால முடியாது, அப்படிதானே? நன்மை திண்மை இரண்டையும் ஒரே நேரத்துல செய்ய முடியாது, அப்படிதானே? தனுஷ் கேட்ட அதே வேகத்தில் யோசிக்காமல் ஆம் என்று கூறியவளை ஆழமாக பார்த்தவன், ஆருத்ரா தாக்கப்படணும் கொல்லப்படணும்ன்ற எண்ணத்தோட அந்த சிங்கங்களை அவ மேல ஏவ காரணம் என்னவோ என்று கேட்டபோதுதான் தன்னாவால் தான் சிக்கியதை உணர்ந்த ஆரண்யா சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற முடியாமல், ஆமா, பேச்சிக்கு நியாயம் கிடைக்கணும்ல, கண்டிப்பா பேச்சிக்கு நியாயம் கிடைக்கணும். ஆனா ஆருத்ரா பேச்சிய கொல்லலையே, அப்படி இருக்க ஆருத்ராவுக்கும் நியாயம் கிடைக்கணும் தானே? ஆருத்ரா பேச்சிய கொல்லலன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும் தனுஷ்? அவ கங்காதரிக்கு துணையா இருக்கிற கங்காதரியோட ஒரு கையாள், அது இந்த ஊருக்கே தெரியும். நேத்துக்கு இந்த ஊருக்குள்ள வந்த நீங்க எப்படி அவளை நம்புறீங்க? அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இதற்கிடையில் யானைகள் வழிமாறி சென்றுவிட தனுஷ் நடக்க ஆரம்பித்தான். பாலு சந்திரன் இருவரும் அவனோடு நடக்க, ஆரண்யாவும் பேசியபடியே அவர்களோடு நடக்க, முயல் ஒன்று ஓடி வருவதை தனுஷ் பாலு சந்திரன் மூவரும் கண்டனர். ஆனால் ஒரு நொடி அது அப்படியே சிகப்பு பழமாக மாறிவிட்டது. தங்கள் கண்ணுக்கு அப்படி தோன்றி இருக்கலாம் என்று மூவரும் நினைத்ததால் அதை பற்றி எதுவும் பேசிக்கொள்ளவில்லை. நடந்து வந்த ஆரண்யா அந்த பழத்தை எடுத்து சுவைத்து உண்ண ஆரம்பித்தாள்.
பசிக்குது, நேத்து நைட்டே எதுவும் சாப்பிடல என்று கூறியவள் அந்த பழத்தை முழுமையாக ரசித்து உண்டு முடிக்க பேச்சு அப்படியே திசை மாறிவிட்டது. சீக்கிரமா என்ன கல்யாணம் செஞ்சுக்கங்க தனுஷ், இந்த காய்கனிகளை சாப்பிட்டு சாப்பிட்டு என்னுடைய நாக்கே செத்து போச்சு என்றாள். அப்பா அம்மா வரட்டும், வந்து பேசுறேன் என்று கூறியவனின் மனதில் சஞ்சலம். இவள் தனக்கு ஏற்றவளா? இவள் தனக்கு தேவையா? அவனால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. அதன் பிறகு ஆரண்யா திருமணம் பற்றி ஏதேதோ பேசியபடியே நடக்க எதையும் காதில் வாங்காத தனுஷ் ஆருத்ரா பற்றி சிந்தித்துக் கொண்டே நடந்தான். ஆரண்யா எதை சொன்னாலும் ம் ம் என்று உம் கொட்டிக் கொண்டே வந்தவனின் கவனம் இங்கு இல்லை என்று பாலு சந்திரனுக்கு புரிந்தது. இருவரும் அவனை பார்க்க அதை கூட உணராது ம் ம் என்று சொல்லிக்கொண்டே அவன் நடக்கிறான். இப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்துக் கொண்டதோடு ஆரண்யாவை பார்த்தனர். ஆரண்யாவின் கவனம் கூட வேறு எங்கோதான் இருக்கிறது என்று இருவருக்கும் புரிந்தது. அதனால் அவள் தனுஷின் இந்த செயலை கவனிக்கவில்லை. அவள் எதையோ தேடியபடியே நடக்கிறாள். இப்போது ஒரு மான்குட்டி ஓடி வருகிறது. டேய் மான்குட்டிடா, சந்திரன் குரலை தாழ்த்தி கூற, அட ரொம்ப அழகா இருக்கு என்று பாலுவும் கூற, அடுத்த நொடி அதுவும் ஒரு ஆரஞ்சு நிற பழமாக மாறிப்போனது. ஆரண்யா ஓடிச் சென்று அதை எடுத்து சுவைத்து உண்ண பாலுச்சந்திரன் இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்ததோடு அதே வேகத்தில் தலையை திருப்பி தனுஷையும் பார்த்தனர். அவன் எதையும் கவனியாது ம் ம் என்று கூறியபடியே நடந்து வருகிறான். டேய் ஆருத்ரா இல்ல, இவதான் கங்காதரி கையால் போல தோணுது. தவம் இருக்கேன், காய்கனிகளை மட்டும்தான் சாப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு முயலு, இப்போ ஏதோ ஒரு மானு, ரெண்டையும் முழுசா முழுங்கி ஏப்பம் விடுறா. மனுஷங்களை கூட இதே மாதிரி முழுங்கி ஏப்ப விட மாட்டான்னு என்ன நிச்சயம்? பயந்த குரலில் சந்திரன் கேட்க, ஆமாடா, முன்னாடி பாஞ்சு வந்த ஒரு முயலு சட்டுன்னு சிகப்பு நிற பழமா மாறிச்சு. அதை நான் கவனிச்சேன். ஆனா என் கண்ணுக்கு தான் ஏதோ கோளாறுன்னு நான் நினைச்சேன். அதை நீயும் கவனிச்சியா? ஆமாடா. இதை எதையும் சார் கவனிக்காம நடந்து வந்துட்டு இருக்காரே. இந்த விஷயத்தை எப்படியாவது அவர் காதுல போட்டு வைக்கணும். பாலுவும் கூற, மானை சுவைத்து உண்ட பிறகு தன் செயலை யாரும் பார்த்து விட்டார்களா என்று சந்தேகம் ஆரண்யா மனதில் எழ ஓரப்பார்வையை வீசி தனுஷ் பாலு சந்திரனை அவள் பார்த்தாள். அதை புரிந்து கொண்ட சந்திரனும் பாலுவும் எதையும் பார்க்கவில்லை என்பது போல் பாவித்தபடியே நடக்க ஆரம்பித்தனர். தனுஷின் கவனம் வேறு எங்கோ அல்லவா இருக்கிறது. அதை ஆரண்யா கவனித்து விடக் கூடாது என்பதற்காக, சார், இந்த காட்டுல சிகப்பு ஆரஞ்சு நிற பழம் எல்லாம் நிறைய இருக்குது போல இருக்கு, அதை சுவைக்க எங்களுக்கும் ஆசையா இருக்கு என்று தன் பங்குக்கு சந்திரன் அழகாக நடித்தான். ஆமா சார் என்று ஒத்து ஊதினான் பாலு. தன் மீது இப்போதும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரவில்லை என்று ஆரண்யா நினைத்துக் கொண்டாள். இப்போது பாலுச்சந்திரனின் பக்கம் தனுஷின் கவனம் திரும்பியது. சிகப்பு ஆரஞ்சு பழங்களா? இங்க எங்கேயும் காணோமே தனுஷ் கூற, அதனால என்ன தனுஷ், என்னுடைய தோட்டத்துல இவங்களுக்கு தேவையான பழங்கள் நிறையவே இருக்கு. நான் பறிச்சு இவங்களுக்கு கொடுக்கறேன். நீங்க வீட்டுக்கு போற வழி என் வீட்டுக்கு வாங்க. ஆரண்யா கூற, அது மானோ முயலோ இல்ல சிங்கமோ புலியோ என்னவா இருக்க போதுன்னு யாருக்கு தெரியும்? பாலு முணுமுணுக்க அது தனுஷின் செவியை எட்டியது. அப்போதுதான் ஓடி வந்த முயல் சிகப்பு பழமாக மாறியது அவன் நினைவுக்கு வந்தது.
பாலு சந்திரன் இருவரும் பயந்த விழிகளோடு ஆரண்யாவை பார்ப்பதையும் அவன் கவனித்தான். ஆனால்
எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நடந்த தனுஷின் மனதில் சந்தேகங்கள். ஆரண்யா தோட்டத்தை சுற்றி வட்டமடித்த எந்த வண்டும் ஏன் எந்த பூவிலும் அமரவில்லை? அவர்கள் இப்போது ஆரண்யா வீட்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போதுதான் பாம்பு ஒன்று தன் பாதத்தின் அருகில் தன்னோடு சேர்ந்து ஊர்ந்து வருவதைக் கண்டு திகைத்து நின்ற தனுஷ் அது தலை உயர்த்தி தன்னை காட்டிக் கொடுக்க வேண்டாம் என்று கூறுவது போல் தலை அசைப்பதைக் கண்டு அமைதியாக நடக்க ஆரம்பித்தான். ஆரண்யா தன் வீட்டை எட்டியதும் அவர்களை நேராக தன் தோட்டத்திற்கு தான் அழைத்து வந்தாள். அப்போது தனுஷோடு ஊர்ந்து வந்து கொண்டிருந்த பாம்பு மெல்ல தலை உயர்த்தியது. அதன் விழிகளிலிருந்து ஒரு ஒளி பாய்ந்து சென்று தோட்டத்தில் விழ தொங்கிக் கொண்டிருந்த பழங்களும் பூத்து நின்ற பூக்களும் முயல், மான், அணில், ஆட்டுக்குட்டி கோழியாக மாறியது. செடி கொடிகள் எல்லாம் காய்ந்த கம்புகளாக காட்சியளித்தது. ஐயோ சார், எங்களுக்கு பழம் எதுவும் வேண்டாம், பாலு சந்திரன் இருவரும் ஒரே குரலில் கூற, என்னாச்சு என்று வியப்போடு கேட்டாள் ஆரண்யா. அவள் விழிகளுக்கு எதுவும் புலப்படவில்லை என்பது அப்போதுதான் மூவருக்கும் புரிந்தது. இல்லங்க, எங்களுக்கு கூழோ கஞ்சியோ ஏதாவது போதும். இந்த காய்கனிகள் எதுவும் வேண்டாம், அதை நீங்களே சாப்பிடுங்க. சார், நாம இங்கிருந்து போயிடலாம், பாலு கூற, சரி அரண்யா, நாங்க கிளம்புறோம் என்று கூறிய தனுஷ் அப்படியே திரும்பி நடக்க ஆரம்பித்தான். பாலு சந்திரன் இருவரும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று ஓட்டமும் நடையுமாக அவனோடு சென்றனர். பகுதி 9 நிறைவடைந்தது. பகுதி 10 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.